கோடை விடுமுறையில் நீச்சல் தெரியாதவர்கள் ஆபத்தான நீர்வழிகளில் குளிக்க வேண்டாம் என தீத்தொண்டு வாரத்தில் தீயணைப்பு மீட்புத் துறையினர் தாம்பரம் சானடோரியம் மெப்ஸ் வளாகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பேட்டியளித்துள்ளனர். தீத்தொண்டு வாரத்தையொட்டி தென்சென்னை மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை சார்பில் தாம்பரம் சானடோரியம் மெப்ஸ் வளாகத்தில் தீயணைப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மாவட்ட தீயணைப்பு அதிகாரி லோகநாதன் முன்னிலையில் தீயணைப்பு அதிகாரிகள் வீரர்கள் முன்னிலையில் எண்ணெய் தீ, எரிவாயு தீ, கட்டிடங்களில் சிக்கியவர்களின் மீட்பு, உயரமான கட்டிடத்தில் நீர்ப்பாய்ச்சி தீயணைப்பு உள்ளிட்ட பல்வேறு செயல்முறைகளை செய்து காட்டினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தென்சென்னை மாவட்ட தீயணைப்பு அதிகாரி லோகநாதன், கோடை காலத்தில் தீ எளிதில் பரவும், அதனால் தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக ஒன்று ஒன்று இரண்டு எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் விரைந்து செயலாற்றுவதன் மூலம் உயிர் சேதம், பொருட்சேதம் தவிர்க்கலாம் என்றார். அதேபோல் கோடை வெயில் தாக்கத்தால் ஏரி, குளம், குட்டைகளில் நீச்சல் தெரியாத சிறுவர்கள் ஆழமான பகுதிக்கு இறங்கி குளிப்பதை தவிர்க்க வேண்டும். முறையாக நீச்சல் பழகியிருந்தால் குளிக்கலாம் அல்லது உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது என எச்சரிக்கையும் விடுத்தார்.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் பி லோகநாதன், மாவட்ட அலுவலர், சென்னை புறநகர் மாவட்டம், தென் சென்னை மாவட்டத்தை கூடுதல் அடிஷ்னல் சார்ஜாக பார்த்துட்ருக்கேன் சார். இங்கே வந்து தீத்தொண்டு வாரம் ஏப்ரல் பதினாலிருந்து ஏப்ரல் இருபது வரையும் இந்த ஒரு வார காலத்துக்கு ஒரு விழிப்புணர்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மும்பை கப்பலில் ஏற்பட்ட தீ விபத்தின் போது அறுபத்தாறு தீயணைப்பு வீரர்கள் இறந்துட்டாங்க. அவங்களுடைய நினைவாக நீத்தார் நினைவு நாள் ஏப்ரல் பதினாலாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஒரு வார காலத்திற்கு எங்களுடைய இயக்குனர் அவர்களுடைய உத்தரவின்படி தொழிற்சாலை, கல்லூரி, மருத்துவமனை மற்றும் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடத்தில் விழிப்புணர்வு மாதிரி ஒத்திகை பயிற்சி செயல்முறை விளக்கமாக செய்து காட்டப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று தாம்பரம் மெப்ஸ் பகுதியில் இந்த தொழிற்சாலைகள் நிறைந்த இந்த கட்டிடத்தில் நம்மளுடைய ஊழியர்களுக்கு தாம்பரம் தீயணைப்புத்துறை மற்றும் தென் சென்னை மாவட்ட மாவட்ட அலுவலர், உதவி மாவட்ட அலுவலர்கள், நிலைய அலுவலர்கள் எங்களுடைய தீயணைப்பு வீரர்களை வைத்து ஆயில் தீ விபத்து, கேஸ் ஃபயர், அதே மாதிரி பில்டிங்கில் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டவங்களை எப்படி ரெஸ்கியூ பண்ணி கீழே எடுத்துகிட்டு கூட்டு வர்றதுன்றதையும், அது மாதிரி எங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அதை அதனுடைய பயன்பாடுகளை பற்றியும், எப்படி பொதுமக்கள் தீயணைப்புத்துறையை நூற்றி பன்னிரெண்டு என்ற எண் மூலம் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி எப்படி நம்மளுடைய உதவிக்கு கோர்றதுன்றதை எங்களுடைய செயல்முறை விளக்கமாக செய்து காட்டியிருக்கிறோம். இதில் மனிதர்கள், விலங்குகள் அதனுடைய எப்படி ரெஸ்கியூ பண்ணுறதுன்றதும் நம்மளுடைய தீயணைப்புத்துறையை எப்படி அழைக்கிறதுன்றதையும் அவங்களுக்கு ஒரு செயல்முறை விளக்கமாக செய்து காட்டியிருக்கிறேன் சார்.
சார், குறிப்பாக அந்த வர சம்மர், இந்த இந்த சம்மருக்கு வந்து எப்படி வந்து தீயணைப்பு புறநகர் மாவட்டத்தில் எத்தனை தீயணைப்பு நிலையங்கள் உள்ளன, அவங்க வந்து எப்படி வந்து இந்த பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை ஏதாவது அறிவிப்பு சொல்லியிருக்கீங்களா, எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா அதை பற்றி?
சார் இதான்
அதுவும் கு- குழந்தைகள் வந்து இந்த ம், அஹ், ஏரி குளம் குட்டைகளில் வந்து எப்படி உயிரிழப்பு ஏற்படாமல் இருக்கணும், அதை பற்றி ஏதாவது.
சார் கண்டிப்பாக சார். இந்த ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா இந்த விடுமுறை நாட்களில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த நீர்நிலைகள் மிகுந்த பகுதியான ஏரி, குளம், நம்மளுடைய கடல், இது மாதிரி இடத்துலலாம் போயிட்டு நீச்சல் கற்றுக்கிறேன் இல்லை குளிக்கிறேன்ற பேரில் நீச்சல் தெரியாமல் இறந்துடுறாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து எங்களுடைய அவேர்னஸில் முக்கியமாக ஸ்விம்மிங் பூலில் போயிட்டு நீச்சல் குளத்தில் போயிட்டு நீச்சல் கற்றுக்கிட்டு அதன் தொடர்ச்சியாக நீங்கள் ஆறு ஏரியிலலாம் நீச்சல் நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் குளிங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். இன்றைக்கி காலையில் கூட S A engineering college and arts arts and science காலேஜ்லேயும் ஒரு டெமோ பண்ணிட்டு வந்தோம். அங்கேயும் அந்த பள்ளி மாணவர்களுக்கு இதை பற்றி தான் சொல்லியிருந்தோம் சார். நீச்சல் கற்றுக்கிட்டு போயிட்டு நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் ஸ்விம்மிங் பூலில் கற்றுக்கிட்டு போயிட்டு ஆறு ஏரி குளத்துலலாம் குளிக்கலாம், தெரியாமல் இது மாதிரி அசம்பாவிதம்லாம் நடக்குதுன்றதை சொல்லியிருக்கிறோம். தீயணைப்பு துறையில் இது மாதிரியெல்லாம் ரெஸ்கியூ கால்ஸ் நிறைய வருது, அதில் இறந்துட்டாங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ வருத்தப்படுறாங்கன்றதையும் அவங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன் சார். அதே மாதிரி குடிசை பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி துண்டு பிரச்சாரம் அங்கேயும் போய் எங்களுடைய தீயணைப்பு நிலையங்கள்லேருந்து குடிசை பகுதிகள் நிறைந்த இடத்துலலாம் துண்டு பிரச்சாரங்கள் மூலமாகவும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செஞ்சுட்டு வரேன் சார்.
மக்கள் எந்த மாதிரி விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்கிறீங்க சார்? இந்த ஃபயரில் இருந்தால் இருக்கட்டும், இந்த வீடுகளில் கேஸ் வெடிக்கிறது, அந்த மாதிரி பட்டதில் எந்த அளவுக்கு விழிப்புணர்வாக இருக்கணும் சார்?
அதாவது கேஸ் ஃபயர், அதே மாதிரி electronic items, T V, fridge, A C இது மாதிரி இதெல்லாம் ஃபயர் ஆகுதுன்றதையும் உங்களுக்கு விளக்கமாக எடுத்து சொல்லி அதை எப்படி அணைக்கிறதுன்றதையும் செயல்முறை விளக்கமாக செய்து காட்டிட்டு வரேன் சார்.
நம்மகிட்ட எந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது சார்? இப்போ இந்த க இந்த டிஸ்பிளே பண்ணியிருக்கீங்க, இல்லை மீட்பு படையில் எந்த அளவுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது?
ஆமாம் சார். இதில் பார்த்தீங்கன்னா காம்பி டூல் இருக்குது, அதே மாதிரி பேட்ரி ஆப்ரேட்டட் காம்பி டூல் இருக்குது, ஹைட்ராலிக் ஆப்ரேட்டட் காம்பி டூலும் இருக்குது. அதாவது பில்டிங் கொலாப்ஸு அப்போவும் அதே மாதிரி ஏதாவது ரோடு ஆக்சிடெண்ட்டில் காரோ இல்லை லாரி, பஸ்ஸு இது மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிட்டு உள்ளே யாரோ மாட்டிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள வந்து எப்படி ரெஸ்கியூ பண்ணுறது, இந்த இரும்பு கிரில்லோ இல்லை ஏதாவது கம்பிகள்லாம் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி அவங்கள எப்படி ரெஸ்கியூ பண்ணுறதுன்றதையும் அதையும் செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன் சார்.
சார், இந்த செல்ஃபோன் மூலமாக நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் காலதாமதமாக வர்றதால நிறைய உயிரிழப்புகள், பொருள் இழப்புகள் ஏற்படுது.
சார்
இப்போ வந்து ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் எப்படி எந்த நம்பரில் உடனடியாக கான்டாக்ட் பண்ணணும், அதை பற்றி ஏதாவது விளக்கம்
சார் அதுதான் ஒன் ஒன் டூ நூற்றி பன்னிரெண்டு என்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணோம்னாவே நமக்கு மாடர்ன் கண்ட்ரோல் ரூம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கால்ஸுமே பார்த்தீங்கன்னா சென்னையில் எக்மோரில் மாடர்ன் கண்ட்ரோல் ரூம் இருக்குது. அது வந்து போலீஸுக்கு தனியாக, போலீஸுக்கும் வச்சுருக்காங்க, ஃபயர் சர்வீஸும் இருக்குது. இந்த நூற்றி பன்னிரெண்டுன்ற நம்பரை கால் பண்ணி கூப்பிட்டோம்னா அவங்க வந்து உடனடியாக கால் பண்ணி எந்த ஸ்டேஷனோ அந்த லொக்கேஷன் காட்டிடுது அவங்களுக்கு. அவங்க அந்த நியரஸ்ட் ஸ்டேஷனுக்கு சொல்லி பப்ளிக்கே ஹெல்ப் பண்ணுறாங்க சார்.
காலதாமதம் செய்யக்கூடாது.
ஆ காலதாமதம் இதில் தவிர்க்கப்படுது.
நன்றி சார். உங்கள் பேர்?
Thank you sir. Thank you. என்னுடைய பேர் லோகநாதன் சார், மாவட்ட அலுவலர்.
Thank you.
வணக்கம் சார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.